Hi friends, welcome to Priya Talkies. நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்க வேண்டிய உணவு முறைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சி டைமில் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு ஃபுட்டு எடுத்துக்கிட்டாலும் அஜீரண கோளாறு, வாயு தொல்லை, இப்போ வந்து ஜீரணமாகாமல் ஒரு புளிப்பு ஏப்பம் வர்ற காரணம் வந்து உங்களுக்கு உணவு முறைகளை வந்து சேராமல் இருக்கிறனால தான் வந்து அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு ஏற்படுது. எந்தெந்த உணவு முறைகளை வந்து தவிர்த்தா நம்மளுக்கு அந்த மாதிரி ஏற்படாதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, மிளகு அரைத்த குழம்பு, புளிக்குழம்பு, புளிக்கரைசல் வந்து புளி சாப்பிட்றது, இந்த மாதிரி புளிப்பு ஐட்டங்கள்லாம் வந்து நம்ம எடுத்துக்கக்கூடாது. அதெல்லாம் சாப்பிட்டா அஜீரண கோளாறு நம்மளுக்கு ஏற்படும். அந்த மாதிரி உணவு வகைகளை வந்து தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது இந்த ப்ரெக்னென்சி டைமில். இப்போ ப்ரெக்னென்சி டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மாங்காய் சாப்பிட ரொம்ப பிடிக்கும். ஆனால் மாங்காய் வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது. நம்ம மாங்காய் வந்து எப்படியும் உப்பு காரம் வச்சு தான் நம்ம வந்து சாப்பிடுவோம். மாங்காய் வந்து அதிகமாக நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா மாங்காய் அதிகமாக சாப்பிட்டாலும் நம்மளுக்கு அஜீரண கோளாறு ஏற்படும். மாங்காவை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. மாங்காய்னா நம்ம மாங்காய் மட்டும் சாப்பிட மாட்டோம், நெல்லிக்காய், ஊறுகாய் இந்த மாதிரி ஐட்டங்களையும் தவிர்த்துக்கிறது நல்லது. எனக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ ப்ரெக்ன ரீசெண்டாக ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். எனக்கு குழந்த பிறந்து இப்போ ஒரு டுவெண்ட்டி டேஸ் தான் ஆச்சு. எனக்கு வந்து இதே மாதிரி ப்ராப்ளம் நிறையா இருந்துச்சு. ஒரு செவன் மந்த் எயிட் மந்த் ஆகும்போதெல்லாம் என்னால் ரொம்ப முடியாது. இந்த மிளகுத்த குழம்பு குழம்பு புளிக்குழம்பு, மாங்காய், எனக்கு மாங்காய் சாப்பிட ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் வந்து மாங்காய் சீசன் இருக்கும்போது இல்லை, நான் மாங்காய் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு அப்பவும் தலாவி. மாங்காய் சாப்பிட்டா ரொம்ப எனக்கு வந்து ஒரு புளிச்ச ஏப்பம் மாதிரி ரொம்ப வந்து உள்ளேருந்து எனக்கு எரிய ஆரம்பிச்சிடும். ஆனால் மாங்காய் சாப்பிடக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் அந்த மாங்காய் சாப்பிடணுங்கிற ஒரு ஆசையில் நான் சாப்பிட்ருவேன். ஆனால் நைட் டைமில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே ப்ராப்ளம் பண்ணுச்சு மாங்காய். ப்ரெக்னென்சி டைமில் பார்த்தீங்கன்னா பன்னு, ப்ரெட்டு, மைதா உணவு வகைகளை எடுத்துக்க எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா மலச்சிக்கலை வந்து ஏற்படுத்தும். எனக்கு நானும் வந்து ப்ரெக்னென்சி டைமில் ஃப்ரீயாக வந்து நம்ம மோஷன் போகணும். ஆனால் ஃப்ரீயாக போகலை அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் டாய்லெட் போகிறக்கு. பார்த்திங்கன்னா வெள்ளை சர்க்கரை வந்து நம்ம அளவாக வந்து குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. ப்ரெக்னன்சி டைமில் வந்து வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்க வேண்டாம், அது உடம்புக்கு ரொம்ப கெடுதல். வேணால் நீங்கள் ப்ரௌன் சுகர், கருப்பட்டி அந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். ப்ரெக்னென்சி டைமில் முட்டை வந்து நம்மளுக்கு சாப்பிட்லாம். முட்டை வந்து அரை வேக்காடு வந்து வேக வச்சு நம்ம சாப்பிடக்கூடாது. ஆம்லேட்டாக சாப்பிட்லாம், இல்லைன்னா தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு சாப்பிடலாம். அரை ஆஃப் பாயில் நம்ம சாப்பிடக்கூடாது, ஏன்னா அது வந்து நம்மளுக்கு ஜீரணம் ஆகாது. அதனால் நான் வந்து ஆஃப் பாயில் சாப்பிட வேண்டாம்னு நான் சொல்கிறேன். நம்ம நான்வெஜ் ஐட்டம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம குழம்பு வகையில் போட்டு சாப்பிட்லாம். மீன் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட வேண்டாம், குழம்புல போட்டு வேணால் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா மீன் வந்து எண்ணெயில் போட்டு சாப்பிடும்போது நம்மளுக்கு ஜீரணம் ஆகாது, கொஞ்சம் எண்ணெய் ஐட்டம் வந்து ஒத்துக்காது. மீன் எண்ணெயில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா லூஸ் மோஷன் ஆகக்கூட உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து குழம்புல போட்டு நீங்கள் சாப்பிட்டுக்குங்க. ப்ரெக்னன்சி டைம் அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி டைமில் உங்களுக்கு ஜீரண கோளாறு இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா, எனக்கு வந்து ஜீரண கோளாறு அதிகமாக இருந்துச்சு.
அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா.
நான் என்ன செய்வேன்னு பார்த்தீங்கன்னா ஜீரக கஷாயம் போட்டு நான் குடிப்பேன். ஜீரக கஷாயம்னா என்ன நீங்கள் கேட்பீங்க. அது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதை நல்லா கொதிக்க வச்சு அது கூடவே கரும்பு சர்க்கரை அல்லது கருப்பட்டி போட்டு கூடவே கொஞ்சம் ஹாஃப் ஸ்பூன் வெண்ணெய் போட்டு கலந்து நல்லா ஆற்றி குடிச்சிங்கன்னா காலையில் ஃப்ரீயாக மோஷன் போகும். உடம்புல எந்த ஒரு ஜீரண கோளாறு எந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு சீர் செஞ்சிடும். இந்த இந்த இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.